வணக்கம். இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரட்டனப்பள்ளி கிராமத்துக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற எர்ரகெட்டு என்ற ஒரு மேட்டு பகுதியில் ஆய்வுக்காக வந்திருக்கிறோம். இங்க கற்கால மனிதர்கள் கல்லாயுதங்களை தயாரித்ததற்கான தொழிற்சாலை இங்கே அமைந்ததற்கான ஆதாரங்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது. அந்த விஷயத்தை பற்றி இப்போ நம்ம அருங்காட்சியக காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கி சொல்வார்.
நாம் இருக்கக்கூடிய இந்த எர்ரகெட்டு அப்படிங்கிற இடமே சரவணன் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு சிவப்பு மேடு, சிவப்பு கற்கள் நிறைந்த மேடு. சிவப்பு கல்லை வந்து டாலரைட்னு சொல்கிறோம். அது வந்து ஒரிஜினலாக வந்து அது கருப்பு கல் தான். அதனுடைய பேட்டினேஷன் காரணமாக வந்து அது வந்து சிவப்பு கல்லாக மாறி இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த எர்ரகெட்டுன்னு சொல்கிறோம். இங்கே வந்து ஒரு பழங்கற்கால தொழிற்சாலை இருந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராபர்ட் புரூஸ் ஃபுட் உள்ளிட்ட பல அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பல பேர் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அதனை அடியொட்டி நாம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வுக்குழு அருங்காட்சியகம்லாம் இணைந்து இந்த பகுதியை வந்து ஆய்வு செய்ய வரும்பொழுது பல தடயங்களை வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அதில் முக்கியமாக வந்து பழங்கற்காலத்தினுடைய இறுதி கட்டத்தை வந்து மேற்பழங்கற்காலம், அப்பர் பேலியோலித்திக்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து இந்த இடம் வந்து ஒரு ஆயுத உற்பத்தி இடமா இருந்திருக்கு. அதனுடைய டூல்ஸ் வந்து நாம் இப்போ 1-2 இப்போ உதாரணத்தோடய பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதை டூல்ஸ்ன்னு சொல்லி நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னா, இங்கே பாருங்க ஒரு வளைவு இருக்கும், அதாவது பல்புன்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான பல்பு வந்து இயற்கையாக வந்து உடையாது. இயற்கையாக உடைஞ்சதுன்னா சாதாரணமாக இப்படி தான் உடையும். ஒரு கல் வந்து இயற்கையாக உடைஞ்சதுன்னா இது மாதிரி தான் உடையும். ஆனால் இது மாதிரி இந்த இதில் வந்து எதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த பல்புன்ற அந்த ஒரு மேடு இருக்காது. இது நான் இந்த டூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லா இதுலேயுமே வந்து இந்த மேடு இருக்கும் பார்த்தீங்கன்னா. சரி, பார்த்தீங்களா? இந்த மேடு எல்லாம் இருந்துச்சுன்னா அது நிச்சயமாக வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத வந்து ஆய்வாளர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இது வந்து எதையெல்லாம் உற்பத்தி பண்ணாங்கன்னு பார்க்கும் பொழுது ஆக்சுவலாக வந்து பேலியோலித்திக்கில் ரொம்ப முக்கியமானது வந்து கைக்கோடரி, ஹேண்டாக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையான கைக்கோடரி இங்கே ஒரு வெகு சில கைக்கோடரிகள் தான் கிடைச்சிருக்கு. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து ஸ்கிராப்பர்ஸ் வகையான நிறைய அதனுடைய பிற வகைகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதே ஹேண்டாக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கல் ஹேண்டாக்ஸாக கிடைக்காம அதனுடைய வேறு வடிவங்களாக தான் நமக்கு வந்து இங்கே எல்லாம் கிடைக்குது. அதனால் இதை வந்து ஒரு தொழிற்சாலையினுடைய இது அது தொடர்ந்து வந்து இதில் மிக முக்கியமான விஷயம் வந்து நம்ம இந்த ஆய்வு பண்ணும் பொழுது அதாவது பழைய கற்காலத்தினுடைய காலம் சொன்ன பாருங்க, 50,000த்திலிருந்து 20,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த காலகட்டத்தை சேர்ந்த இது மாதிரியான டூல்ஸு, அதோடு சேர்ந்து அதனுடைய இறுதி கட்டத்தில் ஆக்சுவலாக வந்து அப்பர் பேலியோலித்திக்குடைய மிக முக்கியமான ஒரு கருவியே வந்து வந்து பிளேட் அண்ட் பியூரின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவையும் இந்த கல்லை உருவாக்குறதையும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதாவது ஒரு கல்லோட இன்னொரு கல்லை உடச்சி உருவாக்குறது பழங்கற்காலத்தில் நடந்த ஒரு தொழில்நுட்பம். அதுக்கு அடுத்து இறுதியில் என்ன ஆச்சுன்னா ப்ரெஷர் ஃப்ளேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுத்தத்தின் மூலமாக மான் கொம்பு அல்லது கடினமான ஒரு மரக்கட்டை இந்த பொருட்களை வச்சு இன்னொரு கல் மேலே வச்சு எப்படி தேங்காய் உரிக்கிறோமோ அது மாதிரி உரிக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கை வந்து அப்பர் பேலியோலித்திக் காலத்தில் இது பண்ணாங்க. அந்த டெக்னிக் வந்து பெரும்பாலும் வந்து செமி பிரிசியஸ் ஸ்டோன் சொல்லுவாங்களே அது மாதிரியான கற்களில் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த டெக்னிக்கை வந்து ஆனால் அதே காலகட்டத்தில் இந்த கல்லில், அதாவது பழங்கற்கால கருவிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இதே காலகட்டத்தில் அந்த ப்ரெஷர் ஃப்ளேக்கிங் மூலமாக பிளேடு என்று சொல்லக்கூடிய ஒரு கருவியை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. ஆச்சுங்களா? இது வந்து ஒரு காலகட்டம், அதாவது இதனுடைய ரெண்டாவது காலகட்டம். மூன்றாவதாக இந்த அப்பர் பேலியோலித்திக் அடுத்ததாக உள்ள காலகட்டத்தை வந்து நம்ம மெசோலித்திக் அல்லது மைக்ரோலித்திக் என்று சொல்லுகிறோம். அதற்கான மூலப்பொருட்களும் இங்கு நமக்கு நிறைய கிடைச்சிருக்குது. அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான அந்த வெங்குசங்கல்னு சொல்லுவோமே அது மாதிரியான அந்த சிக்கிமுக்கிக்கல் அந்த கல் வகையில் சேர்ந்தது தான் வந்து இது. அதில் அந்த டூல்ஸ்லேயே வந்து அதே மூலப்பொருளில் கை கொடரையும் செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதே காலகட்டத்தில் கை கொடரையும் ஆனால் மூலப்பொருளை மாற்றி செஞ்சுருக்கிறாங்க. அதோட கூடவே ஒரிஜினலாக நாம் வந்து மைக்ரோலித்தின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்குலத்துக்கு உட்பட்ட கருவிகள். இந்த கருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே வந்து தனி கருவிகளாக இல்லை, காம்போசிட் டூல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மர கிளையை எடுத்து அதுக்குள்ளே அதை பொளந்து அதுக்குள்ளே பிசினை ஊற்றி அதுக்குள்ளே இதை வரிசையாக நட்டு அருவாள் மாதிரியோ அல்லது அம்பு முனை மாதிரியோ இது மாதிரி ஒரு காம்போசிட் டூல்ஸாக வந்து பயன்படுத்திய காரணம் வந்து மெசோலித்திக். ஆகவே அதாவது பழங்கற்காலத்தினுடைய இறுதி கட்டத்திலிருந்து நுண்கற்காலம்னு சொல்லக்கூடிய மெசோலித்திக் அந்த காலகட்டம் வழியாக அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது தான் வந்து நம்ம புதிய கற்காலம்னு சொல்கிறோம். அந்த புதிய கற்காலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் கிடைக்குது. அந்த புதிய கற்காலத்தை செய்யக்கூடிய மூலப்பொருளும் பார்த்திங்கன்னா இதே டாலரைட் தான். அதாவது பழங்கற்காலத்தில் எந்த கல்லை செஞ்சானோ அதே கல்லை வச்சு தான் புதிய கற்காலத்தினுடைய கருவிகளையும் செஞ்சிருக்கிறான். இந்த கருவிகள் உதாரணமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ஆக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த புதிய கற்கால பாலிஷ்டு ஹேண்ட் ஆக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய மூலப்பொருள் இதுதான். இப்படி முதல்ல இப்படி தான் செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் தேய்க்கிறது மூலமாக வந்து இந்த பாலிஷ் வந்து பண்ணுவாங்க. அதனுடைய இது மூலப்பொருட்கள் புதிய கற்காலம். ஆகவே பழங்கற்காலத்திலிருந்து இடைக்கற்காலம் வழியாக புதிய கற்காலம் வரை மூன்று காலகட்டத்தை சேர்ந்த கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக இந்த எர்ரகேட்டு அமைந்திருக்கிறதை நாம் இப்பொழுது மிகவும் விரிவாகவே நாம் கண்டோம்.